Krishnagiri மாவட்டம் hosur இல் அனைத்து தொழிற்சங்கங்களின் மே தின பேரணி, ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கேற்பு. இன்று உலகம் முழுவதும் தொழிலாளர் தினத்தை மே தினமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் krishnagiri மாவட்டத்தில் உள்ள தொழில் நகரமான hosur மாநகரில் அனைத்து தொழிற்சங்கங்களும் பங்கேற்ற மே தின பேரணி நடைபெற்றது. நெரோலாக் தொழிற்சங்கம் முன்னெடுப்பில் நடைபெற்ற இந்த தொழிலாளர் பேரணியில் Ashok Leyland, Faircode Terex employees union, G E employees union, Viva pharma தொழிலாளர்கள் சங்கம், மைக்ரோலேப்ஸ் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம், வைக் இண்டஸ்ட்ரீஸ் தொழிலாளர்கள் சங்கம், Asia tobacco united employees union, Hosur Bata employees union, Mylan laboratories தொழிலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பதினோரு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் உள்பட ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கேற்றனர். hosur சாராட்சியர் அலுவலகம் முன்பு துவங்கிய இந்த பேரணியானது ஏரி தெரு, மகாத்மா காந்தி சாலை, பழைய bangalore சாலை வழியாக சென்று ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நிறைவடைந்தது. தொழிலாளர்களுக்காக போராடி உயிர்நீத்த உலக கம்யூனிஸ்ட் தலைவர்களின் புகைப்படங்கள் மற்றும் தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் உள்ளிட்டவைகளை கையில் ஏந்தியபடியே தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தும் முழக்கங்களை எழுப்பியபடி தொழிலாளர்கள் பேரணியாக சென்றனர். இதைத் தொடர்ந்து அனைத்து தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளும் பங்கேற்று மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மைக்ரோவேவ் நிர்வாகமே அழைக்கிறோம் நிர்வாக பாசிச சர்வாதிகாரத்தை நிரந்தரமாக வீழ்த்திட நிரந்தரமாக வீழ்த்திட தொழிலாளர்களை அணுகிறோம். தொழிலாளர்களை விரோத சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அணிதிரள்வோம், அணிதிரள்வோம், அணிதிரள்வோம். பறிமுதல் செய், பறிமுதல் செய், பறிமுதல் செய், பறிமுதல் செய். சலுகை திரும்ப பெறு. உரிமை பறிக்கும் சட்டங்களை உரிமை பறிக்கும் சட்டங்களை அடக்குமுறை சட்ட உடனடியாக பணியில் அமர்த்து. மைக்ரோவேவ் நிர்வாகமே அழைக்கிறோம் நிர்வாக தொழிலாளர் துறை பறிமுதல் செய், பறிமுதல் செய், பறிமுதல் செய், பறிமுதல் செய்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.